நான் இப்படி ஆகும்னு நினச்சே பார்க்கலாங்க. என்னோடய ஃபைவ் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸில் இது எனக்கு ஒரு பாடம்.
வாங்க, என்ன இஷ்யூ அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம்.
Hello friends, welcome back to Aasaium dhosaium. நேற்று காலையில் எழுந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நேற்று பன்னீர் பட்டர் மசாலாவும் சப்பாத்தியும் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேங்க. நல்லா பன்னீர் இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி மேரினேட் பண்ணி பன்னீரை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஆயிலில் ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் பன்னீர் பட்டர் மசாலாவில் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். டீட்டெயில் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. சைட் பை சைட் வந்து சப்பாத்தியும் சுட்டு அடுக்கியாச்சு. சப்பாத்தி சுட்டு நீங்கள் ஹாட் பேக்கில் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த சாஃப்ட்னஸ் வந்து ரொம்ப அப்படியே நைட்டு வரைக்கும் கூட நல்லா மெயின்டைன் ஆகும். நீங்கள் இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பர் சாஃப்டாக இருக்குன்னு. இந்த ரெண்டு ரெசிபியுமே நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். கிட்ஸுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு ஒரு பேக்கிங் வேலை இருந்தது, அதை தான் பண்ணிகிட்ருந்தேன். இது வந்துட்டு நம்ம கேட்டது ஒன்று, கிடைச்சது ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. என்னோடய ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் ரீசெல்லிங்கில் இந்த ரெண்டு நாளாக கொஞ்சம் நம்மளுக்கு நேரமே சரியில்லை போலங்க. நம்ம போடுறது ஒன்று வர்றது ஒன்று அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்படி இல்லைன்னா ரொம்ப டிலேவாக ரிசீவ் ஆகிற மாதிரி அப்படி தான் போயிட்டுருக்கு. சரி பார்க்கலாம், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு மணிக்கிட்ட ஹஸ்பண்டோட அக்கா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கிளம்பியாச்சுங்க. ஸோ ஆன் the வேயில் கிட்ஸுக்கெல்லாம் வந்து ஃப்ரூட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் தான் வாங்கிட்டு இருந்தோம். அந்த கடையில் டென் ருபி பேக்கெட்ஸு அந்த மாதிரி நிறைய காய்கறிகள் வந்து அப்படியே சூப்பராக பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. எலுமிச்சம்பழம்லாம் ரெண்டு பத்து ரூபா அந்த மாதிரியெல்லாம் பேக் பண்ணி பேக் பண்ணி நிறைய வச்சுருந்தாங்க. நாங்களும் எங்களுக்கு தேவையான ஃப்ரூட்ஸை வாங்கிட்டு அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து அங்கே கிட்ஸ் எல்லாமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் டின்னர் சமைக்கிற வேலை தான் பார்த்துட்டு இருந்தோம். இட்லி ஊற்றி தக்காளி குழம்பும் தேங்காய் சட்னியும் அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி குழம்புக்கு வணக்கிட்டு தேங்காய் சட்னிக்கும் வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. தேங்காய் சட்னி அரைக்கும்போது இந்த கொஞ்சம் ஜீரகமும் இஞ்சியும் சேர்த்து அரைச்சோன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் நானும் அக்காவும் கிளம்பி நான்வெஜ் கடைக்கு போயிட்டு சிக்கன் எடுத்துகிட்டு கூடவே எனக்கு வந்து மஷ்ரூம் பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு மஷ்ரூம் வாங்கிட்டு அப்படியே அக்கா வந்து செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய்லாம் விற்கிறாங்க, வாங்க அங்கே போய் எண்ணெய் வாங்கிட்டு வரலான்னு சொன்னாங்க. சரி எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு ரெண்டு லிட்டர் போல் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் சூப்பரான திண்டுக்கல் ஸ்டைலில் மஷ்ரூம் பிரியாணி ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த ரெசிபியும் நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த மஷ்ரூம் பிரியாணி வந்து கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூடவே நான் வந்து எக்கு சாப்பிடுவேன். ஸோ எல்லாத்துக்கும் எக்கும் பாயில் பண்ணி அதை வந்துட்டு ஜஸ்ட் மசாலா ஃப்ரை மாதிரி பண்ணியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணி எக் அப்படியே கொஞ்சம் கீறி விட்டு அப்படியே கிளறி விட்டாச்சுங்க. நல்லா சூப்பராக காரம் உப்பெல்லாம் இறங்கியிருக்கும். இந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி எக் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அப்புறம் அக்கா வந்து சிக்கனும் சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க.
நாங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தாங்க இருந்தோம். பட் வெயில் கொளுத்திங் வேத்து கொட்டிங் அப்படிங்கிறதுனால சரி ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேலே கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் லஞ்சையுமே வீட்லேயே சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோங்க. அக்கா வந்து இந்த மாதிரி கேபேஜ் அரியறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பார்த்தா அப்படியே அப்படியே பூ முல்லைப்பூவெல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இன்றைக்கி முட்டைக்கோஸ் பொரியல் தான் லஞ்சுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். பச்சை மிளகா போட்டு நல்லா வெள்ளை வெள்ளையன்னு வெண்பனி மலரே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் கூடவே ரசமும் செஞ்சாச்சுங்க. செஞ்சு வச்சு சாப்பிட்டுட்டு டாட்டா பபாய் சொல்லிவிட்டு வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. கோயம்புத்தூர் வர வழியில் டோல்கேட்டு பக்கத்தில் ஒரு கூல்ட்ரிங்க் ஷாப் இருந்ததுங்க. இந்த வெயிலுக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே நிறுத்தியாச்சு. இறங்கி நாங்கள் ரெண்டு முலாம்பழ ஜூஸும் ஒரு ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்கும் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது எல்லாத்தையும் குடிச்சிட்டு வீட்டை நோக்கி வந்தாச்சுங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது தான் லாண்ட்ரி பேக் ஃபுல்லாக துணி. அடக்கடவுளே, எவ்வளோ ட்ரெஸ்ஸவா நம்ம போட்டோம் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. அவ்வளோ ட்ரெஸ்ஸுங்க. காலையில் ஒரு ஒன்றரை மணி நேரம் கிட்ட இந்த துணி துவைக்கிற வேலையிலேயே முடிஞ்சுதுங்க. ஸோ அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு துணி துவைச்ச உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதை கொண்டு போய் காய போட்டுட்டு வந்து செட்டில் ஆயாச்சுங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.